Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று இரவுலேருந்து ஒரு ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. ஸோ ரஜினி சாரோடைய அந்த வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் தான் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லணும். நான் ரஜினி சார் வந்து இப்போ சமீபத்தில் தான் ஹைதராபாத் சென்றிருந்தார். அங்கே வந்து இந்த படத்தோடைய இந்த லாஸ்ட் பேஸ் ஷெடியூலில் வந்து கலந்துட்டாரு. இப்போ திருவனந்தபுரத்துக்கு இப்போ போயிருக்காரு. கேரளா இருக்கக்கூடிய முக்கியமான சிட்டிக்கு அவர் போயிருக்காரு. இந்த படத்தோடைய லாஸ்ட் ஷெடியூல் அவருடைய ஷெடியூல் முடிக்கிறதுக்காக போயிருக்காரு. நாலு நாள்லேருந்து அஞ்சு நாளுக்குள்ள அந்த ஷூட்டிங் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸஸ் வந்துருக்குங்க. ஸோ இந்த இடத்துல தான் விஜய் சாரும் ரஜினி சாரும் சந்திக்க போகிறதாக ஒரு நியூஸ் நேற்றுக்கு நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். இந்த இடைப்பட்ட கேப்பில் தான் நேற்று நைட்லேருந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. ரஜினி சார் ஒரு போலீஸ் ஜீப் வா பக்கத்தில் நின்றுட்டு ஏதோ வாட்ச் பண்ணுற மாதிரி ஒரு சீக்கிரம் தான் இருக்குது. ஸோ இது என்ன மாதிரியான சீன்றது தெரியல. பக்கத்தில் போலீஸ் பந்தோபஸ்தோட எல்லாம் நிற்கிறாங்க. ரஜினி சார் கை கட்டி நிற்கிறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்கிறாங்க. ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரியும் தெரியுது, இல்லை வேற ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரியும் தெரியுது, என்னன்றது தெரியல. ஆனால் ரொம்பவே ஒரு சீரியஸான ஒரு எமோஷனலான சீனாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது இதை பார்க்கும்போது. இந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குது. ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து ஒரு ஃபார்மல் ஷர்ட் போட்டிருந்தாலுமே கீழே வந்து போலீஸ் யூனிஃபார்ம் தான் போட்டிருக்காரு. அந்த பூட்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் பூட்ஸ் தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கான்ஸ்டபிள்ஸாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற அஃபீஷியல்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே போலீஸ் உடையில தான் இருக்கிறாங்க. இது கண்டிப்பாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கான சம்மந்தமான ஒரு காட்சிகளாக இருக்கலாம், இல்லைன்னா கமிஷனர் ஆஃபீஸில் இல்லை வேற ஏதாவது போலீஸ் சம்மந்தமான காட்சிகளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய ஷூட்டிங் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்தோட முடிஞ்சிடும். படத்தோடைய ரிலீஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஜெயிலர் மாதிரி இந்த படமும் ஆகஸ்ட் மாதம் தான் வரப்போகுது. ஏன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் ஃபீவர் தொத்திக்கிச்சு இந்தியா ஃபுல்லாக. அடுத்தது ஐபிஎல் வந்துருச்சு. ஸோ இந்த நேரத்தில் கண்டிப்பாக படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக படம் சம்மருக்கு வராது. அநேகமாக இந்த படத்தோடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்து தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறமாட்டா தான் வரும். ஆகஸ்ட் மாசத்துல படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.